சரண்யா இருக்கீங்களா? போயிட்டீங்களாடா?
அசோக் பாண்டியன் சாப்பிட்டீங்களா? ஆளையே பார்க்க முடியல, ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க.
அசோக் உங்களை தான் கேட்குறாங்க. எம் எஸ் எஸ் பிரியா இருக்கியா லைவ்ல? அதை தான் அதை எந்த லைவ் போனாலும் இதை அக்கா கேட்குறாங்க. நம்ம அதை கேட்டால் நம்மளை பேடு திட்டுறாங்க. நமக்கு பேச தெரியும், ஆனால் இது ஒருத்தவங்க அவங்க பேசுனா சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே நம்ம பேசக்கூடாது. கரெக்ட். எல்லாத்துக்கும் பதில் சொல்றீங்க. நல்ல கமெண்ட் மட்டும் படிங்க, டென்ஷன் ஆகாது. Thank you Oscar channel, thank you so much. ஏண்டா ஏண்டா வரீங்க? போய் தொலைங்கடா அந்த பக்கம். நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏண்டா அது ஃபேக் ஐடிடா டேய் சுதாகர், அது ஃபேக் ஐடிடா. காவியாவும் இல்லை கவியாவும் இல்லடா, அது ஃபேக் ஐடிடா. அது அவனே ஒரு ஃபேக் ஐடி கம்மநாட்டி. அவன் பேர் வந்து காவியா மஞ்சியா பச்சையான்னு வச்சுன்னு வந்திருக்கான். அவனை போய் நீ பொண்ணு நம்பி ஹாய் சொல்றியே, கடவுளே இந்த கடவுளே. இவனுங்களாம் திருந்தது இல்லப்பா. நல்லதை சொன்னா எடுத்துக்கிறதும் இல்லை. நம்ம என்ன பண்றது? எப்படியோ போட்டான் ஃபேக் ஐடி கம்நாட்டிங்க. You are fake. ஓ அப்படியாடா வினாய், சேர்றா டே சேர்றா, போடா போடா டே போடா, என்னவோ போடா. ஆ சரி போ. நீனா இப்படி கெட்டு குடிச்சவரா போய் தொல்லை மண்ணள்ளி கொட்டணும். போடா டே போடா, போய் தொலைடா போடா. நேற்று பார்த்தேன் அக்கா, உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக டல்லாக இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அந்த நேரம் உங்கள் பர்த்டே விஷ் பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அண்ணன் ஒரு டீ. ஆமாம்ப்பா, சம்டைம் வந்து இவனுங்க பண்றது இன்னைக்கு ஏதோ ஒரு ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, ஆஃப் ஒரு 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 நாள்ல நமக்கு ஆஃப் டே எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியாது. அடுத்த ஆஃப் டே நமக்கு எப்படி போகும்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து பத்து நாளைக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்கு பின்னாடி, ஒரு வருஷத்துக்கு பின்னாடி பிளான் பண்றோம். ஆனா உண்மை என்னன்னா, இன்னைக்கு ஒரு நாள் இந்த நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கு இந்த நிமிஷம் வர்றதுக்குள்ளே நம்ம லைஃப்ல நிறைய விஷயம் மாறி மாறி நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். நம்ம பிளான் பண்ணவே கிடையாது. அது எல்லாமே நடக்கும். அதுல வந்து இந்த பேட் கமெண்டும் உள்ள அடங்கியிருக்கு. ஏன்னா நான் லைவ்ல இருக்கிறதால சொல்றேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லா நேரம் சிரிச்சுக்கிட்டு அதை ஹேண்டில் பண்ணவே முடியல. சில நேரம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. கேட்கறான் ஃபேக் ஐடி கம்யூனிட்டி, அதையும் கேட்கறாங்க. அவ்வளவு கஷ்டமா இருந்தா நீ ஏன் லைவ் வரேன்னுட்டு. நான் ஏன் போன்ல செலவு பண்ணி வரல, உனக்கு எங்க நோவுதுன்னு கேட்கறேன். ஆனா அதையே சில நேரம் நம்மளால கேட்க முடியறது இல்ல. அது அவனுங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவனுங்க ஃபேக் ஐடினா அவனுங்க அவ்வளவுதான்.
ஏன்னா ராம் என்னடா உன் பிரச்சனை? நான் மரியாதையா சொல்லிட்டேன். நான் உன்னை கேட்கல, உங்க அம்மாவை பேசலன்னு. திருப்பி திருப்பி நீ சொல்லிட்டே இருந்தா போட்டு போடா டேய் போடா. இதுக்கு மேல நான் உன்கிட்ட எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது. போடா டேய் போடா.
லாக் பண்ணிட்டு வாங்க.
ரீட் my my மெசேஜ் அண்ணி. சொல்லுங்கப்பா. ஹாய் அக்கா. ஹாய் மதி. மேல அண்ணி. ஆமாண்டா தோணுண்டா. டேஷு ப்ரோ லீவ் வர பஞ்சாப்ல இருந்து டுமாரோ கிளம்புற ஃபிஃப்டி ரீச் சென்னை ப்ரோ. சதீஷ் கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கீங்களா அசோக்? எனக்கு ஏன் கஷ்டம் இருந்ததுன்னா எனக்கு அந்த அப்படியா தம்பி? So sad. யார் பாலு?
கேகே
இங்க பாரு டாடி, கரூர்னு ஒரு ஐடி லவ் பண்ண பொண்ணு வேணுமா? கரூர்ல இருக்கிறவங்களாம் அப்படிதானா? ஹாய் அம்மா, அம் அம்சி ஹாய் அக்கா.
அதுதான் ராமுவா இருக்கும்.
ஹாய்ப்பா. பெருமாளே மரியாதையா பேசு. இல்ல அக்கா, அந்த லைவ்ல என்ன பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன் விக்டர் என்ன பண்ண உன்னை பிளாக் அடிச்சிட்டாங்க? ஐயோ விக்டர் அடிச்சிருக்காங்களே. அருள் ஹாய்ப்பா.
விக்டர் விடுகதையே போட்டிருப்பாரு எல்லாருக்கும்.
ஆமா அண்ணி ப்ரோ. எவனையோ இவன் கரூர் திட்டுறான், யாரை திட்டுறானே புரியலப்பா. ராம் ஹாய். நல்லா இருக்கேன் பாபு. இது இங்க என்னமோ கம்மனு பெருசா போகுது. ஹலோ மேம் அகரா. ஐயோப்பா ஹிந்திலாம் வராதுப்பா நமக்கு. தமிழே தங்க தங்கன்னு ஆடுது. எடுக்க சொல்லுங்க. நான் பார்க்குறேன்ப்பா விக்டர், நான் பார்க்குறேன் இரு. யார்ப்பா அது இருக்கிறதாங்க ஸ்பேனர். அசோக் உங்களுக்கு முடிஞ்சா விக்டர்னு ஒரு ஐடி பிளாக்ல இருந்தா எடுத்து விட முடிஞ்சா எடுத்து விடுங்க. யார்ப்பா கரூர்? நீயாப்பா? சரிப்பா இருப்பா.